natwarlal பீகாரில் இருக்கும் சிவான் எனும் மாவட்டத்தில் உள்ள பாங்கரா என்னும் கிராமத்தில் பிறந்தவர்தான் இந்த உலக மகா கேடியான natwarlal. இந்தியாவின் புகழ்பெற்ற தாஜ்மஹால், நாடாளுமன்றம், ரெட் ஃபோர்ட் என அனைத்தையும் விற்று பணம் பார்த்த பலே கில்லாடி. இவரது குடும்பம் வாழ்ந்து வந்த வீட்டை பிரிட்டிஷ்காரர்கள் இடித்துவிட்டனர் என்றும், ஆயினும் அவ்விடம் இவரது குடும்பத்தின் பேரில்தான் இருந்தது எனவும் சில கூற்றுகள் மூலம் அறியப்படுகிறது. விடுதலைக்கு முன்பே வழக்கறிஞர் படிப்பு முடித்தவர் இந்த natwarlal. ஆனால் தன்னுள் இருந்த தனித்தன்மை வாய்ந்த திறனை பயன்படுத்தி அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என ஏமாற்றுக்காரனாக மாறிப்போனார். மித்திலேஷ்குமார் ஸ்ரீவத்சவா என்பதுதான் நட்வர்லாலின் இயற்பெயர். ஆனால் இவரை natwarlal என்றால்தான் போலீஸ் முதல் நீதிமன்றம் வரை அனைவருக்கும் தெரியும். வழக்கறிஞராக இருந்து ஏமாற்றக்காரனாக மாறியவர்தான் இந்த natwarlal. தன்னிடம் மற்றவர் கையொப்பங்களை தத்ரூபமாக இடும் திறன் இருப்பதைக் கண்டு வியந்தார் natwarlal. முதல் முறையாக இந்த திருட்டுத்தன திறனை வைத்து திருட்டு கோப்புகள் தயாரித்து 1000 ரூபாய் திருடினார் natwarlal. பல மாறுவேடங்கள் இட்டும் ஏமாற்றியிருக்கிறார் இந்த மகா கேடி natwarlal. முன்னாள் ஜனாதிபதி ராஜேந்திர பிரசாத் முதல் திருபாய் அம்பானியின் கையொப்பம் வரை நட்வர்லாலுக்கு அத்துப்படியாக இருந்தது. அரசு அலுவலகத்தின் அச்சுகள் தயாரித்து சுற்றுலா பயணிகளிடம் 3 முறை இந்தியாவின் புகழ்பெற்ற நினைவு சின்னமான தாஜ்மஹாலையே விற்றுள்ளார் இந்த natwarlal. natwarlal ஒருமுறை இந்தியாவின் நாடாளுமன்றத்தையே சுற்றுலா பயணிக்கு விற்றுள்ளார். இதில் வியப்பு என்னவென்றால் நாடாளுமன்றத்துடன் சேர்த்து அதன் உறுப்பினர்களையும் இவர் விற்றுள்ளார். natwarlal செய்த குற்றங்களுக்காக 113 வருட சிறை காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் அவ்வப்போது தப்பித்தும் விடுவார். இவர் மொத்தமாக 20 வருடங்கள் தான் சிறையில் கழித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடைசியாக இவர் சிறையிலிருந்து தப்பித்த போது நட்வர்லாலின் வயது 84. தனது இறப்பிலும் பித்தலாட்டம் செய்திருக்கிறார் natwarlal. கடந்த 1996ஆம் ஆண்டு தான் இறந்துவிட்டதாக தன் சகோதரன் மூலம் செய்திகள் பரப்பினார். ஆனால் கடந்த 2009ஆம் ஆண்டு வரை, அதாவது தனது 97வது வயது வரை natwarlal நலமுடன் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நட்வர்லாலின் கிராமத்திற்கு இவர் ஒரு ராபின்ஹுட். இவரது கிராமத்தில்தான் இவர் நிறைய நாட்கள் வாழ்ந்தார். இவரது கிராம மக்களுக்கு நிறைய உதவிகளும் செய்துள்ளார். இன்றும் இவரது கிராம மக்கள் பலர் இவர் மீது நல்ல மதிப்பு வைத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வாழ்ந்த வீட்டு பகுதியில் சிலை வைக்க வேண்டும் என்று கூட கிராமத்தினர் முயற்சித்தனர். நட்வர்லாலின் லீலைகளை கருவாக கொண்டு நிறைய இந்தி திரைப்படங்கள் வெளியாகியுள்ளன. 1979ஆம் ஆண்டு அமிதாப் பச்சன் நடித்த மிஸ்டர் natwarlal எனும் திரைப்படமும் நட்வர்லாலின் வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம்தான்.